அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். உங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாருக்கு பெருமையும் புகழும் இல்லை? யாருக்கு பெருமையும் புகழும் இல்லை? அழுக்கற்று அகன்றாரும் இல்லை. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை. அஃதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொறாமைப்பட்டு பெருமையுற்றவரும் உலகத்தில் இல்லை. பொறாமை இல்லாதவராய் மேம்பாட்டிலிருந்து அவர் நீங்கியதும் இல்லை. எனவே பொறாமைப்படுகின்றவர்களுக்கு பெருமையும் புகழும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். பொறாமைப்படுகின்றவர்கள்தான் தாழ்ந்த நிலைக்கு சென்று விடுகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். உங்களுக்கு பிடித்த குறள் எது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.